வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. AMITHSHA அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. இந்த நிலையில் திமுக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க, பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லப்போனால் இப்போதான் குட்டு வாங்கி என்ன செய்வதென்று தெரியாமல் உட்கார்ந்திருக்கக்கூடிய RN ரவிக்கு ஒரு பேரிடியை இறக்குற மாதிரியான அடுத்த கட்டத்தில் இறங்கிட்டாங்க. இவர் நம்ம திமுக எம்பி வில்சன் அவர்களும் வெளிப்படையாக ஊடகத்துக்கு ஒன்று கொடுத்துட்டார். என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த 10 மசோதாவுக்கு சொன்னது NEET விலக்கு மசோதாவுக்கும் பொருந்துன்ட்டார். சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பின எல்லா மசோதா மீதும் ஏறி உட்காந்துக்கிட்டே இருந்துட்டு, நான் நினைச்சா கையெழுத்து போடுவேன், தாமதிக்க உரிமை உண்டு, லேட் பண்ணும் போதே தெரிய வேணாமா, நேக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு இப்படியெல்லாம் அகங்காரமாக ஆணவமாக பேசி கொண்டிருந்த ஆளுநர் இன்னைக்கு வாயை திறக்கவே முடியல. என்ன சொல்றது? சொன்னது தமிழ்நாடு அல்ல, திமுக அல்ல, காங்கிரஸ் அல்ல, உச்சநீதிமன்றம் குட்டு உட்கார வச்சிருக்கு. You are illegal அப்படின்னு இருக்கு. சட்டவிரோதமா செயல்படுறீங்க RN Ravi அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. நேர்மை இல்லாத மனிதரே சொல்லியிருக்கிறது சுப்ரீம் கோர்ட். அப்ப நேர்மை இல்லாதவர் சட்டவிரோதமா செயல்படுவோருங்கிற ஒரு கடுமையான வார்த்தைகளை போட்டு சாடி இருக்கிறது. நீங்க MK Stalin கட்டுப்படணும், மாநில அரசுக்கு கட்டுப்படணும் அப்படின்னு சொன்னவர் மட்டும் இல்லாம, எந்த 10 மசோதா நீ கையெழுத்து போடணும்னு அவசியம் இல்லை, நீ கையெழுத்து போடணும்னு அவசியம் இல்லை, போ நான் பாத்துக்கிறேங்கிற அளவுக்கு சொன்ன உடனே இப்போ டோட்டலா பவரை பீஸ் புடிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் ஆளுநர் வந்து சென்றிருக்கிறார். இந்த நிலையில் நம்ம தமிழ்நாடு அரசு இருக்கிற எல்லா கட்சியும் கூப்பிட்டு, இபிஎஸ்சியும் கூப்பிட்டுருக்காரு. இபிஎஸ் வரமாட்டேன்ட்டார். ஏன்னா NEET விலக்கு என்பதே ஒரு நாடகம் அப்படின்ட்டு அவர் போயிட்டார். ஏன்னா AMITHSHA வை சந்திக்க வேண்டிய அப்பாயின்மெண்ட்ல அவர் பிஸியாக இருக்கிறதுனால இங்கே வரமாட்டேன்ட்டார். அதனால ஆனால் அவன் எல்லா கட்சியிலும் வந்திருக்கிறாங்க. இதில் NEET விலக்கு குறித்து அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனை செஞ்சிருக்காங்க. இங்கே தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆல்ரெடி இந்த ஆளுநருடைய மசோதா நிலுவையில் இழுத்தி வைத்திருப்பதை தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தில் பேசி குடியரசுத் தலைவர் முர்முக்கு விஷயத்தை கொண்டு சென்று நாடாளுமன்ற குழுவே சேர்ந்து முர்முவெல்லாம் சந்திச்சு எவ்வளவோ பண்ணி பார்த்தாங்க. கடைசியில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு 10 மசோதாவை நிறைவேற்றி நீ நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னது. இதுல இது கவனிக்க வேண்டிய விஷயம், 10 மசோதாவை நிறைவேற்றியது மட்டும் இல்லை, நீ நிறைவேற்ற வேண்டாம், உனக்கு நீ ஒன்றும் பண்ண வேணாம் போ அப்படின்னு சொன்னதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடி மடியில் கை வச்சுட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்த சுப்ரீம் கோர்ட் பண்ணியிருக்கு. இன்னைக்கு அந்த அடியோட அடியா அடுத்த இடிய இன்னைக்கு STALIN இறக்கி இருக்கிறாரு. என்ன தெரியுமா? NEET விலக்கு மசோதா குறித்து அடுத்து நாங்க சட்டப்படியான வழக்கு, ஏற்கனவே வழக்காடு மன்றத்தில் இது குறித்துலாம் போனாலும் அடுத்து ஒரு புதுசா தயார் பண்ணி வழக்கு போட போறோம். ஏற்கனவே திமுக அரசு தொடர்ந்த இந்த வழக்குல தான் இன்னைக்கு இந்த அடி வாங்கி உட்கார்ந்துருக்காரு RN ரவிக்கு. இவ்வளவு பெரிய அடி இடி உதை எல்லாம் விழுந்திருக்குன்னா சட்ட ரீதியான போராட்டத்தின் மூலம். இப்ப தமிழிசைக்கு வந்து தெலுங்கானால அடி வாங்கினது வந்து எப்படி ஓப்பனா நீ உள்ள வராத அப்படிங்கிற மாதிரி அவமானப்படுத்தி அனுப்புனாங்க. ஆனா RN ரவிக்கு தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் அவர் என்னதான் இருந்தாலும் ஒரு ஆளுநருங்கிற மரியாதையை தொடர்ச்சியா தந்தாங்க. ஆனால் சட்ட ரீதியாக கடுமையாக தங்களுடைய எதிர்வினையை ஆற்றி அவங்க இன்னைக்கு பதிலடி தந்து அடிச்சு உடைச்சு இந்த ஓரத்துல உட்கார வச்சிருக்காங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு மூலையில் உட்கார வைக்கக்கூடிய நிலைக்கு வந்து RN Ravi போயிட்டாரு. இப்ப அவருக்கு இன்னொரு இடியை இறக்கும் வண்ணம் அடுத்தபடியாக NEET விலக்கு மசோதாவும் செல்லும். எப்படி ஆளுநர்கிட்ட நாங்க அனுப்புனது எல்லாத்தையும் நாங்க வந்து நிறைவேற்ற மாட்டோம்னு வம்படியா ஒரு சட்டாம்பிள்ளைத்தனமாக ஆளுநர் அவர்கள் அந்த ஃபைல் மீது ஏறி உட்கார்ந்ததை இன்னைக்கு நீதிமன்றம் கண்டிச்சுச்சோ, அதே மாதிரி இதே ஆளுநருக்கு தான் நாங்க NEET விலக்கு மசோதா, எங்கள் தமிழ்நாட்டிலிருந்து NEET ஐ விலக்க வேண்டும்ங்கிற அந்த மசோதாவையும் நாங்கள் அனுப்பினோம். இதே ஆளுநர் தான் எங்களை பழி வாங்கினாரு, அதுல கையெழுத்து போடாம வச்சாரு, ஆளுநர் கவர்னருக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனாரு, எல்லாம் பண்ணாரு. அப்ப இப்ப அவர் குட்டு வாங்கி உட்கார்ந்துருக்காருன்னா NEET ஐ அனுப்பும் போதும் அவர் இதே தப்பை தானே செஞ்சாரு. சோ இதை முன்னுதாரணமா எடுத்துக்கொண்டு சுப்ரீம் கோர்ட் இப்படி ஒரு சமூக நீதி தீர்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய இதே தொனியில் இதே வேகத்தில் இந்த காத்தோட காத்து வீசும் போதே நாங்கள் வழக்கு போடுகிறோம் என்று இன்று அனைத்து கட்சி கூட்டத்தில் திமுக முடிவெடுத்திருக்கிறது. எல்லா கட்சியிலும் கைத்தட்டி அதை வரவேற்றிருக்கிறார்கள் என்றால் இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ RN ரவிய ஆளுநருங்கிற அமைப்பை இன்னைக்கு கேள்விக்குட்படுத்தியிருக்காங்க. யாரு? தந்தை பெரியாரா, அறிஞர் அண்ணாவா, திராவிட இயக்கமா? Supreme court. பெரியாரும் அண்ணாவும் 100 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன பேசினார்களோ அந்த டோனுக்கு பக்கத்துல வந்துட்டாங்க. அந்த வார்த்தைகள்ல வரல. ஆளுநர் எதற்கு என்று கேட்ட பெரியார் அண்ணா பாணியில அவங்க வரல. ஆனா ஆளுநர் என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்ண வேண்டிய அவசியம் இல்லையேன்ட்டாங்க. அதாவது ஆளுநரே தேவையில்லை என்பது திராவிட இயக்கத்தின் கருத்து, தமிழ்நாட்டினுடைய கருத்தா இன்னைக்கு இருக்கு. ஆனா ஆளுநர் தேவையில்லைங்கிறத சுப்ரீம் கோர்ட் சொல்லாம எல்லா விதத்திலையும் சொல்லிட்டாங்க. நீ இரு, நீங்க இருக்க வேணாம் அப்படிங்கிறத சொல்லாம உன் வேலையை நாங்க பாத்துக்கிறோம், இல்லாட்டி நீ இந்த வேலையை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? அவர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் அர்த்தம். இதுக்கு வேற என்ன அர்த்தம்? இந்த பெரிய பெரிய கார்பரேட்ல ஒருத்தரை காலி பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல கூப்பிட்டு அவருக்கு எந்த வேலையும் கொடுக்கறது இல்லை. அப்புறம் அவர் சீட்டில் உட்காந்து அவருடைய வேலையை ரொம்ப ஜூனியரை வச்சு வேலை பார்க்க வைக்கிறது. அப்புறம் காஃபி கொடுக்கறது, காஃபி கொடுக்காம நிப்பாட்டிடுவாங்க, சேர் கொடுக்காம நிப்பாட்டிடுவாங்க. ரூமில் போய் பார்த்தா வேற யாரும் உட்காந்துருப்பாங்க, இவருக்கு எது கேட்க என்னன்னு தெரியாது. அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு மாதம் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும்போதே நம்மளை வேலையை விட்டு இவங்க தூக்க விரும்புகிறாங்க, அதை நேரடியாக சொல்ல அவங்க கூச்சப்படுறாங்க அப்படின்னு நாகரிகமாக ஒரு இங்கிதம் தெரிஞ்சு அவரே விலகி போயிடுவாங்க. இப்படிதான் கார்பரேட்டை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புவாங்க. என்ன இருந்தாலும் கார்பரேட் இல்லையா, அண்ணாச்சி கடை பொட்டி கடை மாதிரி பனியனை பிடிச்சி பையனை அடிச்செல்லாம் வெளியேற்ற மாட்டாங்க, அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. கார்பரேட்ல அசிங்கப்படுத்துறது அவமானப்படுத்துறது கூட கார்பரேட் ஸ்டைலில் டீசெண்டாக தான் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஆளுநருக்கான அனைத்து ஃபீஸையும் பிடுங்கி விட்டாச்சு.
ஆளுநரே வெளியேறு அப்படிங்கிறது, கெட் அவுட் ரவி அப்படின்னு தமிழ்நாட்டில் அடிக்கடி ட்ரெண்ட் பண்ணுவாங்கல்ல, கெட் அவுட் ரவி அப்படின்னு, get out RN Ravi, get out கவர்னர்னு. அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு சொல்லலை. மற்றபடி உள்ளடக்கத்தில் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்துவிட்டது உச்சநீதிமன்றம். இப்ப திருப்பியும் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு போட போகுது, NEET விலக்கு மசோதா. AK Rajan கமிட்டியில NEET ஏன் எங்க மாணவர்களை பாதிக்குது, எதனால பாதிக்குது, எதனால NEET வேணாங்கிறோம் அப்படிங்கிற தரவுகளுடன் ஆதாரங்களுடன் மாணவர்களுடைய வாழ்வியல் அனுபவங்களிலிருந்து எடுத்து எங்களுக்கு ஏன் வேணாங்கிறத AK Rajan committee மூலமா ஏற்கனவே அவங்க சமர்ப்பணம் செஞ்சுட்டாச்சு. இப்ப அந்த கமிட்டி NEET ல இதுவரை செத்து போன மாணவ மாணவிகள், அதற்கு காரணமா யார் இருந்தது, இந்த கோச்சிங் சென்டரில் நடந்த அயோக்கியத்தனங்கள், ஏழை விட்டு பசங்க எத்தனை பேர் உள்ள போக விடாம இருந்தது, NEET வருவதுக்கு முன்னாடி எத்தனை கிராமப்புற மாணவர்கள் படிச்சிருந்தாங்க, வந்ததுக்கு அப்புறம் யாருமே படிக்க விடாம போனது, இதே ஆளுநர் ரவி பசங்கள்கிட்ட போய் NEET படிக்கணும்னு சொல்லி NEET க்கு எதிராக ஒரு பேரண்ட் எந்திரிச்சு நீங்க எப்படி NEET க்கு படிக்கணும்னு சொல்றீங்க, NEETனால என் குழந்தைங்க பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி அந்த விவாதம் அந்த உரையாடல் எல்லாத்தையும் ஆடியோ வீடியோவோட அந்த இதெல்லாம் எடுத்து இந்த NEETங்கிற பேர்ல என்னென்ன அட்டுழியம் நடந்தது, பொம்பளை பிள்ளைங்களை வந்து உள்ளாடைகளை கலட்ட சொன்னது, கல்யாண பொண்ணை வந்து தாலி மெட்டி, இந்த தாலி மெட்டி குங்குமத்தெல்லாம் அப்படியேங்கப்பா என்ன புனிதமா இந்த இந்துத்துவவாதிகள் பேசுவாங்க. ஆனா பொண்ணுங்களை வந்து தாலியை கழட்டு மெட்டியை கழட்டு குங்குமத்தை இது பண்ணு அதை கழட்டு இதை கழட்டுன்னா அவமானப்படுத்தினாங்களே தமிழ்நாட்டு பெண்களை. அப்பெல்லாம் இவங்க கோவப்படவே இல்லை. இது எல்லாம் இப்ப பட்டியல் போட்டு இந்த NEETனால பிள்ளைங்க செத்துருக்கா படிச்சிருக்கா, எங்க பிள்ளைகளை கொல்றதுக்காண்டி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத ஒரு ஆதாரத்தோட நம்ம கொண்டு போறோம். இதுவரையும் ஆளுநருக்கு எதிராக எப்படி போராடி பேரறிவாளன் வழக்குல இருந்து பஞ்சாப் வழக்குல இருந்து இப்ப மசோதாக்களை நிறுத்தி வைத்த அந்த 10 மசோதா வழக்கிலிருந்து போராடி போராடி நீதி கிடைத்ததோ, கண்டிப்பா NEET எதற்கு அப்படின்னு உச்ச நீதிமன்றமே கேட்கக்கூடிய நிலை வரும். அதற்கு தான் உடனடியாக அவசர அவசரமாக தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டம், இது ஒரு ஜனநாயக விஷயம், திமுக எடுக்கல, முதலமைச்சர் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லல, அனைத்து கட்சியும் கூப்பிட்டு வாங்கப்பா நம்ம எல்லாரும் தமிழ்நாடு, அனைத்து கட்சி எல்லா கட்சியும் எதிர்கட்சி, நம்ம எல்லாம் தமிழ்நாட்டினுடைய குரலா NEET வேணான்னு சொல்லுவோம் அப்படிங்கிறத ஒரு புரட்சிகர அடுத்த கட்ட அதிரடிக்கு தயாராகும் விதமாக எடுத்திருக்கிறாங்க. கிராமப்புற மாணவர்கள் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த 7.5% அப்பயும் ஆளுநர் என்னென்ன கூத்தடிச்சாரு, இதெல்லாம் எல்லாத்து எதை நீங்க அனுப்புனாலும் ஏறி உட்காந்துக்குவாருங்க, எந்த பில் அனுப்புனாலும் கையெழுத்து போட மாட்டார். அப்ப NEET விவகாரத்தில் எவ்வளவு மோசமா அந்த ஆளுநர் நடந்து கொண்டார். எந்த ஆளுநர்? உச்ச நீதிமன்றத்தால் குட்டுப்பட்ட இந்த ஆளுநர், இல்லீகல் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தால் விமர்சிக்கப்பட்ட இந்த ஆளுநர், நேர்மையற்றவர் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தால் விமர்சிக்கப்பட்ட அந்த ஆளுநர் தான் எங்க NEET மசோதாவை நிறுத்தி வச்சிருக்காரு, NEET எதிர்ப்பு மசோதாவை. அப்ப அந்த NEETங்கிறது கண்டிப்பா மாணவர்களுக்கு எதிரானது, எங்க தமிழக நலனுக்கு எதிரானது, நீங்க புரிஞ்சுக்குவீங்களா? இதை நம்ம ஒரு காரணமா சொல்லியே வழக்கு போடலாம். அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த வழக்கு போடுகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வில்சன் அவர்களும் ஊடகத்துல நாங்க வழக்கு போட போறோம், இந்த மசோதா எல்லாம் ஆளுநர் நிறுத்தி வச்சிருக்காருன்னா அதையும் அவர் தான் நிறுத்தி வச்சாரு. அதுக்கு எப்படி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு செல்லுமோ அதே மாதிரி NEET எதிர்ப்பு மசோதாவுக்கும் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லும். ஜூட்டோட ஜூட்டா நாங்க NEET எதிர்ப்பையும் போராடி பெற்று விடுவோம்னு திமுக எம்பி வில்சனும் சொல்றாரு, தமிழ்நாடு முதலமைச்சரும் சொல்றாரு, அதை வழிமொழிந்த தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்கன்னா NEET எதிர்ப்பு NEET விலக்குங்கிறதும் நமக்கு கிடைக்கும். எப்படி எதுவுமே நடக்காது, ஆளுநரை அசைச்சிக்க முடியாது, கவர்னரை ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் தமிழ்நாடு அரசுக்கு மேல, முதலமைச்சருக்கு மேல ஏறி உட்கார்ந்துருக்காரு. அவரையெல்லாம் நீங்க ஒண்ணும் பண்ண முடியுமா? கவர்னர் யாரு தெரியுமா? அவர் நினைச்சா கலைச்சிடலாம். எப்பா அதெல்லாம் பொம்மை வழக்குக்கு முன்பு, பொம்மை கேஸுக்கு அப்புறம் இன்னொரு பெஞ்ச் மார்க் தீர்ப்பும் வந்துருச்சு இப்ப சுப்ரீம் கோர்ட்ல. இனி பொம்மை தீர்ப்பை காமிச்சு இந்த பொம்மை வேலை காமிக்க முடியாது, ஆட்சியை கலைச்சிருவோம், ஆட்சியை கலைச்சிருவோன்னு. அதுக்கப்புறம் வந்து இங்க வந்துகிட்டு இப்ப உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு, நீ நிறுத்தி வச்சு நீ கையெழுத்து போடலன்னா நான் போட்டுக்கிறேன்னு. ஸோ மிகப்பெரிய பின்னடைவு ஆளுநருங்கிற அமைப்புக்கே வந்துருச்சு. பொம்மை வழக்குல 60% அடினா மீதி 38.5% இப்ப அடி வாங்கிருச்சு. 1.5% தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு 1.5% ஏதோ ஒண்ணு இருக்கு ஆளுநருக்கு. அப்படி அது உட்காந்துட்டு டீ குடிக்கிற அதிகாரமோ ஏதோ ஒண்ணு, ஊட்டிக்கு இங்கேயும் மாறி மாறி போயிட்டு வர செலவு, கவர்மெண்ட் செலவு, இது மட்டும் அந்த 1.5% தான் அவர் இருக்கிறாரு. மற்றபடி அதிகாரத்தை எல்லாம் பிடுங்கியாச்சு. இந்த அதிகாரமற்ற, இந்த நேர்மையற்ற, இந்த சட்டவிரோதமாக நிறுத்தி வைத்த, இந்த ஆளுநர் நிறுத்தி வைத்த NEET எதிர்ப்பு மசோதாவை சுப்ரீம் கோர்ட் நீங்க பரிந்துரை செய்யணும், நீங்க அதை கவனத்தில் எடுத்துக்கணும்னு இப்ப வழக்கு போயிருக்கிறாங்க. கண்டிப்பா அடுத்த அதிரடியா தமிழ்நாடு இந்த வழக்கையும் எதிர்கொள்ளும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த இடத்துல பதிவு செய்யணும். ஏன்னா இதை நம்ம அரசின் சார்பாக பேசுறதை விட சட்டத்தின் அடிப்படையிலும் நியாயத்தின் அடிப்படையிலும் தர்க்கத்தின் அடிப்படையிலும் தமிழ்நாட்டினுடைய வாழ்வியல் அடிப்படையிலிருந்து நான் அந்த விஷயத்தை வைக்கிறேன். அடுத்து இப்ப AMITHSHA வர்றாரு, இங்க எடப்பாடி கலந்துக்கிறாரோ இல்லையோ, AMITHSHA வை நேரடியா பார்க்கணும். ஐயா செங்கோட்டையன் தம்பிதுரையை விட நான் விசுவாசமானவன் என்று காண்பிக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்கனால கண்டிப்பா அது போவாரு. அதுதான் டைம் இருக்கும் அவருக்கு. NEET எதிர்ப்பு பேசதான் டைம் இருக்காது. AMITHSHA வை எப்படியாவது போய் பார்ப்பாரு, அந்த விஷயம்லாம் இருக்கு. ஆனா AMITHSHA அங்க போய் பார்க்குறப்ப AMITHSHA இப்ப எந்த நிலையில இருப்பாரு? அவருக்கு விருப்பமான அண்ணாமலை அவர்களுடைய டைம் முடிஞ்சிருச்சு, இனிமே அவர் தலைவர் பதவியிலிருந்து இருக்கக்கூடிய டைம் வந்து கண்டினியூ பண்ண முடியாதுங்கிறது. ஸோ அவருக்கு விருப்பமான அண்ணாமலை அந்த ஐபிஎஸ் பேட்சும் காலியாகுது. RN ரவியும் இனி எதுக்கு இருக்கணும், பீஸ் போன பல்ப் ஆயிட்டாரே, என்ன பர்பஸுக்கு நம்ம அனுப்பணும்? திமுகவை காலி செய்யணும், திராவிட ஆட்சியை காலி செய்யணும், தமிழ்நாட்டு மக்களுடைய நிம்மதியை காலி செய்யணும், தமிழ்நாட்டு மக்கள் இங்க வந்து ஒரு நேர்மையான நிலையான ஒரு சமூக நீதியான ஆட்சியோ மனநிலையோ இருக்கக்கூடாது, இங்க ஒரு சனாதனத்தை புகுத்தணும், இந்த நோக்கத்துக்காக அனுப்புனாங்க. இப்போ அந்த நோக்கம் அடிபட்டு போய் அங்கே வந்து ரொம்ப அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு இப்போ நின்றுகிட்டு இருக்கிறாரு ஆளுநர். உச்சநீதிமன்றமே அதை சொல்லிருச்சு. ஸோ AMITHSHA வுக்கு பிரியமான 2 பேர் இப்போ வந்து அவங்க அந்த பதவியிலிருந்தே போகக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. ஸோ அதுவே அவருக்கு பேரிடியா இருக்கும், பெரிய டபுள் டார்ச்சர் அவருக்கு. ஒரு டார்ச்சர் டபுள் டார்ச்சர். இந்த டபுள் டார்ச்சர்ல இன்னொரு டார்ச்சர் மாதிரி NEET ஐ வேற இவங்க உடனடியாக எதிர்த்து போராட போறாங்க சட்ட ரீதியா அப்படிங்கிறது ட்ரிபிள் டார்ச்சரா கூட இருக்கலாம். ஸோ AMITHSHA வரும் வேளையில் அவருக்கு டபுள் டார்ச்சர் கொடுக்குற வேலையை தமிழ்நாடும் உச்சநீதிமன்றமும் சட்ட தமிழ்நாடு அரசும் எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து, எதிர்கட்சி ஆளும் கட்சி எல்லாம் சேர்ந்து இந்த வேலையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் அநேகமா இங்க வர்றப்போ ஒரு பிளான்ல இருந்திருப்பாரு, அண்ணாமலையா நயினா நாகேந்திரனா என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்ங்கிற பிளான்ல இருந்திருப்பாரு. இப்போ RN Ravi Annamalai ரெண்டு பேருமே போயிடுவாங்களா பதவியை விட்டுங்கிற ஒரு பதட்டத்தில் இருக்கிறார். அடுத்து NEET புதிய கல்விக் கொள்கைக்கும் மிகப்பெரிய ஆப்ப தமிழ்நாடு வைக்க போகுதுங்கிற பதட்டத்தில் தான் AMITHSHA இருக்கிறார். இது போன்ற பதட்டம் ஆளும் வர்க்கம் அதிகார வர்க்கத்திடம் இருந்தால்தான் மக்கள் நிதானமாக இயல்பாக ஒரு சமூக நீதியோடும் சமத்துவத்துடன் உடைய ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். பார்ப்போம். இந்த போராட்டங்கிறது நம்ம வெறுமனே தமிழ்நாடு அரசினுடைய போராட்டம் மட்டும் விடக்கூடாது. ஒவ்வொரு தமிழர்களுடைய போராட்டம், நமது மாநில சுயாட்சிக்கான போராட்டம், பொதுப்பட்டியலை மாநில பட்டியலை கொண்டு வரணுங்கிற போராட்டம், அதுக்கெல்லாம் விதை போடும் விதமாக ஆளுநருக்கு அடி விழுந்திருக்கு. அடுத்தடுத்த அடி அதிரடியாக NEET எதிர்ப்பும் வரப்போகுது. ஸோ எல்லா விஷயமும் நடக்கும். தொடர்ச்சியான போராட்டங்கள், சட்ட போராட்டங்கள், மக்களை அரசியல்படுத்தும் அரசியல் பணின்னு இதை செய்து கொண்டே இருக்கும்போது தான் இந்த சமூக நீதி கனவு நமக்கு நிறைவேறும். அதை ஊடகத்தை சேர்ந்த நானும் சரி, உங்களை போன்ற பொதுமக்களும் சரி, தொடர்ச்சியாக அந்த பரப்புரையை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறது ஜீவா டுடேயினுடைய விருப்பம். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. நன்றி.